ஆரம்பிக்கலாங்களா?
நடிகர் பிரபு தேவா நடிச்சிருக்க மூன் வால்க் படத்தோட கேரக்டர் போஸ்டர்ஸ படக்குழு ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த படத்துல நடிகர் ஏ ஆர் ரஹ்மான் வந்து ஒரு நடிகரா நடிச்சிருக்காரு. ஏ ஆர் ரஹ்மான் வந்து ஏ ஆர் ரஹ்மான் அப்படிங்கிற கேரக்டர்ல ஒரு பிலிம் டைரக்டர் ரோல்ல நடிச்சிருக்காரு. பிரபு தேவா வந்து பப்புட்டி அப்படிங்கிற கேரக்டர்ல கோரியோகிராபர் ரோல்ல நடிச்சிருக்காரு. அது மாதிரி நடிகர் யோகி பாபு வந்து துபாய் மேத்யூ அப்படிங்கிற கேரக்டர்ல நடிகர் பிரபு தேவா அவங்களோட கேரக்டரான பப்புட்டி கேரக்டரோட எதிரி ரோல்ல நடிச்சிருக்காரு. நடிகர் அஜு வர்கீஸ் வந்து லார்ட் ஜோகோவிக் அப்படிங்கிற கேரக்டர்ல நடிகர் பிரபு தேவா அவங்களோட கேரக்டரான பப்புட்டியோட கசினா நடிச்சிருக்காரு. நடிகர் அர்ஜுன் அசோகன் அவங்க லூனா அப்படிங்கிற கேரக்டர்ல நடிகர் பிரபு தேவா அவங்களோட கேரக்டரான பப்புட்டியோட இன்னொரு கசினா நடிச்சிருக்காரு. நடிகர் சட்ஸ் வந்து ஜாஸ்மின் அப்படிங்கிற கேரக்டர்ல நடிகர் பிரபு தேவா அவங்களோட கேரக்டரான பப்புட்டியோட ஃப்ரெண்டா நடிச்சிருக்காரு. மூன் வால் படத்துக்கு ஏ ஆர் ரஹ்மான் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படத்தை மனோஜ் நிர்மலா ஸ்ரீதரன் டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படம் இரண்டாயிரத்து இருபத்தாறாவது வருஷம் மே மாசம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தி உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.